வணக்கம், நான் உங்கள் சித்தா Dr. Sangeetha Musiri யிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, அதாவது சில வகையான பெரும் வியாதிகள் அல்லது ரொம்ப வந்து நாட்பட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதற்கு மருந்து கொடுக்கும்போது நம்ம வந்து ஒரு அவங்க பேஷண்ட்டோட கண்டிஷனில் வந்து இப்போ நம்ம ஸ்கேன் ரிப்போர்ட், பிளட் ரிப்போர்ட் எல்லாம் பார்க்குறோம் இல்லையா? இதில் வந்து அவர்களுடைய கையில் பேஷண்ட்டே சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியை வச்சு நம்ம மெடிசன் செலக்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. என்னடா அப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? அதாவது இப்போ வேர்பார் தலைப்பார் மெல்ல மெல்ல பற்பஞ்செந்தூரங்கள் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மூலிகையில் ஆரம்பிச்சு, மூலிகையில் வந்து பார்த்தோன்னா வேர்கள், அதுலேருந்து பற்பஞ்ச வேர், அதுக்கப்புறம் தலை, அதிலிருந்து வந்து அடுத்தடுத்த மூலிகைகளாக கொடுத்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய விதமான நோய்கள் வந்து பார்த்தோன்னா அங்கங்கே அலைஞ்சு அதை க்ரானிக்காக மாற்றி ரொம்ப முத்தின ஸ்டேஜ், அடுத்தடுத்த ஸ்டேஜஸில் தான் வந்து நம்மளை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில சமயங்களில் வந்து பார்த்தோன்னா பேஷண்ட்டே வந்து இதை சாப்பிட்டா சரியாக வந்துடும், அதை சாப்பிட்டா சரியாக வந்துடும்னு அதை அலட்சியப்படுத்தி விட்டுட்டு அதை அடுத்த ஸ்டேஜுகளில் அல்லது நாட்பட ஒரு வியாதியை முற்ற விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வைத்தியம் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும்போது அல்லது ஹார்ட்டாக இருக்கட்டும், அல்ல லிவர், கிட்னி, இந்த மாதிரி ராஜ உறுப்புகள் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலையிலையும் அல்லது கேன்சர் மாதிரியான கொடிய வியாதிகள்லாம் இருக்கும் பொழுதும் ஒரு பேஷண்ட்டோட அவங்களோட கண்டிஷனை வச்சு நம்ம வந்து மைல்டான டோஸ்லேருந்து போக முடியாது, அவங்களுக்கு ஹையர் டோஸ் தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு வைத்தியர் முடிவு பண்ணுறதுக்கு சித்தர்கள் அப்போவே வந்து பார்த்தோன்னா அசாத்திய குறிகள் அப்படின்னு சிலதை சொல்லியிருக்காங்க. அதாவது சாத்தியக்குறி அசாத்திய குறி அப்படின்னு சொல்கிறது எளிமையாக தீரக்கூடிய வியாதிகள் அல்லது எளிமையாக தீர்வதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கக்கூடிய வியாதிகள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த அசாத்திய குறிகள் இருக்குது அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி பேஷண்ட் வந்து சில சமயங்களில் அவங்க வந்து அந்த நோயினுடைய தீவிரத்தை புரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் இந்த அசாத்திய குறிகள் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அந்த பேஷண்ட் வந்து ரொம்ப கேர் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரியான பெருமருந்துகளாக நம்ம ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதற்கு அசாத்திய குறிகளில் பல்வேறு விதமாக வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம மணிக்கட்டு இருக்கும் இல்லையா, மணிக்கட்டினுடைய அளவை வைத்து ஒரு நோயினுடைய தீவிரம் எந்த அளவுக்கு அந்த நோயாளியை பாதித்திருக்கு அல்லது அவர்களுடைய உயிரளவில் வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது, அப்போ நம்ம அதற்கு தகுந்த மாதிரியான பெருமருந்துகளை ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்றத சித்தர்கள் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நம்ம இந்த இடம் இருக்கும் இல்லையா, ரிஸ்ட் ஜாயிண்ட், மணிக்கட்டு. இப்போ ஒரு பேஷண்ட்டை அவங்க தங்களாகவே வந்து பார்த்தோன்னா இந்த மணிக்கட்டை கூர்ந்து கவனித்தோம் அப்படின்னா இந்த மணிக்கட்டினுடைய அளவாகவே தெரியுது அப்படின்னா அது வந்து நோய் வந்து ஓரளவு முற்றிய நிலையில் இருக்குது. இல்லை வந்து அதை அந்த மணிக்கட்டினுடைய அளவு இப்போ நார்மலாக பார்த்தா இந்த அளவு தெரியுது அப்படின்னா கூர்ந்து கவனிக்கும் போது இந்த அளவு குறுகியதாக இருந்தால் நோய் வெகு விரைவாகவே சரியாகிடும் அப்படின்னு அர்த்தம். இல்லை இந்த மணிக்கட்டினுடைய அளவு கூர்ந்து பார்க்கும்போது ரொம்ப பெருசாக தெரியுது அப்படின்னா நோயினுடைய தீவிரம் அதிகமாக உள்ளது அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இது புரியுதா? அதாவது இப்போ நம்ம இந்த மணிக்கட்டினுடைய சைஸ் இருக்கு இல்லையா, இப்படி வந்து பேஷண்ட்டை அப்படி பார்க்க சொல்கிறோம் அப்படின்னா அவங்க கண்ணுக்கு இந்த மணிக்கட்டினுடைய அதே அளவாக தெரிகிறதா, இல்லை இந்த மாதிரி கிட்ட வச்சு பார்த்தீங்க அப்படின்னா சின்னமாக தெரியுதா, இல்லை அதை விட பெருசாக தெரியுதா அப்படின்னு கேட்போம். இப்போது நார்மலாக நீங்கள் வந்து இது மாதிரி உங்களோட மணிக்கட்டினுடைய அளவை ரெண்டு கண்களாலும் கூர்ந்து கவனிக்கும் போது இந்த மாதிரி கிட்ட வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்பு ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னா இந்த மணிக்கட்டினுடைய அளவு சின்னமாக தெரியும். இந்த அளவு இருக்குது, நீங்கள் உங்கள் கூர்ந்து பார்க்குறீங்க அப்படின்னா இவ்வளோ சைஸில் சின்னமாக தெரிகிற மாதிரி இருக்கும். இல்லை இதே வந்து ஒரு தீவிரமான நோயில் அல்லது ரொம்ப பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்காங்க, அவங்களுடைய ஆயுட்காலம் குறைவதற்கான அறிகுறியாக இருக்குது அப்படின்னா இந்த மணிக்கட்டினுடைய அளவு இப்போ நார்மலாக இந்த இடத்துல வச்சு பார்க்கும்போது எவ்வளோ இருக்குது இல்லையா, இதை வந்து கிட்ட அப்படி கொண்டு போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவு இருக்கக்கூடியது அவங்க கிட்ட வச்சு பார்க்கும்போது பெருசாக அகலமாக தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அகலம் அதிகமாக அதிகமாக அந்த பேஷண்ட்டினுடைய ஆயுட்காலம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதற்கு தகுந்த மாதிரியான பெருமருந்துகளாக வைத்தியர்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து என்னென்னா இது ஒரு எளிமையான முறையாக சித்தர்கள் வந்து அன்னைக்கு எப்படி டயக்னாஸ்டிக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம சிடி, எம்ஆர்ஐ அதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, அன்னைக்கு சித்தர்கள் வந்து ஒரு பேஷண்ட் சொல்லக்கூடிய கண்டிஷனில் இருந்து அவங்க உடம்பு எந்த அளவில் இருக்குது, அப்போ நம்ம எந்த மாதிரியான மருந்துகளை ஆரம்பிக்கணும். ஏன்னா சில பேர் பார்த்தோன்னா இப்போயுமே நம்ம ரிப்போர்ட் பார்த்தோன்னா சிவியராக இருக்கும், பட் பேஷண்ட் வந்து எனக்கு எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. அதாவது சிம்டமேட்டிக்காக அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் தெரியல அப்படின்னு கூட சொல்ல வாய்ப்பு இருக்கும். ஆனால் நம்ம ரிப்போர்ட்டும் இருக்குது, அதே சமயத்தில் இந்த ரிஸ்ட் ஜாயிண்ட் பார்க்கும்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய மணிக்கட்டினுடைய அளவு அவங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா நம்ம அதற்கு தகுந்த மாதிரி ஒரு உடல் பாதிக்கப்பட்டு இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதற்கு தகுந்த மாதிரியான பெருமருந்துகளாக ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சித்தர்கள் வந்து பார்த்தோன்னா எண்வகை தேர்வு, அதுபோல் நீர்க்குறி, நெய்க்குறி இந்த மாதிரியான ஒரு பேஷண்ட்டை டயக்னாஸ்டிக் பண்ணுறதுக்கு பல்வேறு விதமான யுத்திகளை இப்போ எப்படி எம்ஆர்ஐ சிடி இருக்கோ அதை விட துல்லியமாகவே அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அதில் ஒன்று தான் இந்த சாத்திய அசாத்திய குறியாக சொல்லக்கூடிய மணிக்கட்டினுடைய அளவை நம்ம வந்து புரிஞ்சு பார்க்கறது. சித்தர்கள் வணக்கம்.